கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவருடைய பெரிதான கிருபை வேதாகமத்தில் ஒரு மனிதனுக்கு வெளிப்பட்டது. ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இதோ நான் உன்னை குணமாக்குவேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். இந்த குணமாக்கக்கூடிய வார்த்தை யாருக்கு வெளிப்பட்டது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, எசேக்கியா என்கிற ஒரு மனிதனுக்கு வெளிப்பட்டது. அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே சொல்ல முடியாத துக்கம், மரணத்திற்கு விளிம்பிலே நிற்கிற ஒரு மனிதன், உலகத்திலே வாழ்க்கை முடிய போகிற ஒரு சூழ்நிலை. இந்த உலகத்திலே வாழ்கிற ஜனங்கள் வாழ்க்கையிலே பல நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றிருந்தாலும் ஒரு காலகட்டம் வரும் பொழுது சூழ்நிலைகள் எல்லாம் தலைகளாய் மாறும் பொழுது, வேறு வழியே இல்லாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வரும் பொழுது மிகவும் அங்கலாய்த்து கொண்டு போகிறார்கள். அதே அங்கலாய்ப்போடு ஒரு மனிதன், எசேக்கியா என்கிற ஒரு மனிதன், தான் சாகப் போகிறேன் என்பதை குறித்து மிகவும் வியாகுலத்தோடு கண்ணீரோடு இருக்கிற வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை எசேக்கியாவை நோக்கி வருகிறது. இதோ நான் உன்னை குணமாக்குவேன். ஏசாயா தீர்க்கன் மூலமாய் வருகிற இந்த வார்த்தையை என் ஆண்டவர் வெளிப்படுத்தும் பொழுது மரண ஓலங்கள், துக்கத்தின் நாட்கள் அவனுக்கு ஒரு முடிவுக்கு வருகிறதை நாம் வேதாகமத்திலே பார்க்கிறோம். அந்த முடிவுக்கு வருவதற்கு என்ன காரணம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, எசேக்கியா அந்த ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, தன் முகத்தை சுவர்புறமாய் திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி அழுகிறான். மனிதரை நோக்கி பார்க்கவில்லை, உறவுகளை நோக்கி பார்க்கவில்லை, மருத்துவரை நோக்கி பார்க்கவில்லை. தன் முகத்தை சுவர்புறமாய் திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி அழுகிறான். அவன் பார்ப்பதற்கு எந்த பக்கம் திரும்பினாலும் அவனுடைய கண்களுக்கு முன்பதாய் இருள்தான் இருக்கிறது. ஏனென்றால் வாழ்க்கை முடிய போகிறது. அவனுடைய நோக்கம் சுவர்புறமாய் திரும்பி கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். அதே அதிகாரத்திலே மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது மூன்று காரியத்தை எசேக்கியா வெளிப்படுத்துகிறான். ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமுமாய் நடந்தேன். இரண்டாவது சொல்லுகிறார், உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன். மூன்றாவது, என்னை நினைத்தருளும். இந்த மூன்று காரியத்தை எசேக்கியா வெளிப்படுத்தும் பொழுது என் ஆண்டவர் அவனுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார். சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும், உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட போராட்டங்கள், மரண தருவாயிலே நீங்கள் இருந்தாலும், ஒண்ணுமே இல்லை என்கிற சூழ்நிலைக்குள்ளே இருந்தாலும் என் ஆண்டவர் இன்றைக்கு இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை குணமாக்குவேன். வியாதி மட்டுமல்ல, அநேக போராட்டங்கள், அநேக காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில குணப்பட முடியாமல் இருக்கும் பொழுது, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது ரோமர் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே குணப்படும்படியான ஏவப்படுகிற ஒரு தயவு, அங்க அந்த தயவு வெளிப்படுகிறது. இந்த தயவு எசேக்கியாவுக்கு வெளிப்பட்டது. கர்த்தர் குணப்படும்படியான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கினார். மூன்று காரியத்தை எசேக்கியா செய்தான். கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கண்ணீர் விட்டு அழுதான். உத்தமமாய் உண்மையுமாய் நடந்தேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லி மிகவும் வியாகுலத்தோடு ஜெபித்தான். ஜெபம் கேட்கப்பட்டது. தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபத்தை கேட்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். பயப்படாதிருங்கள். சூழ்நிலைகள் எதிராய் வந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து இந்த காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையிலே குணப்பட முடியாத காரியங்களை குணமாக்குகிற என் தேவன் வல்லமை படைத்தவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.